அசுரவேந்தன் ராவணனின் மறைவுக்கு பின் அவரது தம்பி விஷ்ணனுக்கு முடிசூடப்பட்டது ஆனால் அவரின் மனைவியாக இருந்த மகாராணி மண்டோதரிக்கு என்னானது என்பதைப் பற்றி நாம் யோசித்திருக்க வாய்ப்பு இல்லை மண்டோதரி மாயாசுரனுக்கும் அவரது மனைவி ஹேமாவுக்கும் மகளாக கிடைத்தார் ஆம் அவர்களின் சொந்த மகளல்ல அவர் பார்வதி தேவியின் சாபத்தால் தவளையாக இருந்த மதுரா சாபம் நீங்கி அவர்களுக்கு குழந்தையாக கிடைத்தார் அவருக்கு மண்டோதரி என பெயர் வைத்து அவர்கள் வளர்க்கத் தொடங்கினர் ஒருமுறை மாயாசுரனின் அரண்மனைக்கு வந்த ராவணன் மண்டோதரியின் மயங்கி மயங்கிவிட்டார் அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மண்டோதரியிடம் வேண்டினார் ஆனால் இதற்கு மாயாசுரன் ஒப்புக்கொள்ளவில்லை இதனால் ராவணனுக்கும் மாயாசுரனுக்கும் போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது ராவணனின் பராக்கிரமம் பற்றி அறிந்த மண்டோதரி தன் தந்தையை காப்பாற்ற ராவணனை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் மேகநாதன் அதிகாயன் மற்றும் அக்ஷயகுமாரன் என்னும் மூன்று மகன்கள் பிறந்தனர் கட்டாய திருமணமாக இருந்தாலும் மண்டோதரி ராவணன் மீது அளவற்ற அன்பை பொழிந்தார் மண்டோதரி எப்பொழுதும் ராவணனை எச்சரித்துக்கொண்டே கொண்டே இருந்தார் ராவணனின் வீழ்ச்சிக்கு அவரின் செயல்கள்தான் காரணமாக இருக்கும் என்பதை அறிந்த மண்டோதரி அவரை நல்வழிக்கு அழைத்து செல்ல எவ்வளவோ முயற்சிகள் செய்தார் அனைத்தும் தோல்விகளையே முடிந்தது ராமன் எப்படியும் ராவணனை அழித்து விடுவான் என்பது மண்டோதரிக்கு நன்றாக தெரியும் சீதையை ராவணன் கவர்ந்து வந்த பிறகு மண்டோதரி ராவணனிடம் சீதையை விட்டுவிடும்படி கெஞ்சினார் ஏனெனில் அவர் நன்கு அறிவார் ராமன் எப்படியும் ராவணனை அழித்துவிட்டு சீதையை அழைத்து கொண்டு சென்று விடுவார் என்று ஆனால் ராவணன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை ராவணனின் இறுதி யுத்தத்தில் அவர் மடிந்த செய்தி கேட்டு மண்டோதரி அவரை போர்க்களம் நோக்கி பார்க்கச் சென்றார் அங்கே தன் கணவன் மகன்கள் படை என அனைத்தும் அழிந்து போயிருப்பதைக் கண்டு துயர் உற்றார் நிர்கதியாக இருந்த அவருக்கு ராமன் தனது உண்மையான அடையாளத்தை காட்டினார் போர் முடிந்த பிறகு விபீஷணனுக்கு இலங்கையின் அரசனாக முடிசூட்டினார் ராமர் மேலும் ராமர் விபீஷணனிடம் மண்டோதரியை திருமணம் செய்து கொண்டு அவரை இலங்கையின் ராணியாக மீண்டும் அமர்த்தும்படி கூறினார் ஆனால் அதற்கு மண்டோதரி மறுத்துவிட்டார் முடிசூட்டு விழாவிற்கு பிறகு ராமர் சீதை லட்சுமணன் வானரசேனை அனைத்தையும் அயோத்திக்கு அனுப்பி வைத்துவிட்டு மண்டோதரி அரண்மனைக்குள் சென்று தனிமையை ஏற்படுத்தி கொண்டார் வெளியுலகத்துடன் தனக்கிருந்த அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துக் கொண்டார் சில காலங்களுக்கு பிறகு வெளியே வந்த மண்டோதரி ராமனின் அறிவுரைப்படி விபீஷனை திருமணம் செய்து கொண்டார் ராவணனின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது அவரது சகோதரன் விபீஷ் ஆவான் என்று கூறுவார்கள் ஏனெனில் அவர் செய்த துரோகம் தான் ராவணனின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது ஆனால் உண்மையில் மண்டோதரி அறியாமல் செய்த தவறுதான் ராவணனின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது ராவணனை வெல்வது என்பது எவராலும் முடியாத காரியம் என்பது விபீஷ்ணனின் நன்கு அறிவார் எனவே விபீஷ்ணன் ராவணனின் உயிர் ரகசியம் அவரின் தொப்புளில் ஒளிந்த இருப்பதை ராமனிடம் தெரிவித்தார் மேலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் ராவணனின் உயிரை பறிக்க முடியாது என்பது விபீஷணனுக்கு நன்றாக தெரியும் ராவணனை அழிக்கும் ஆயுதம் மண்டோதரியின் பாதுகாப்பில்தான் இருக்கிறது என்ற மந்திர ஆயுதத்தால் மட்டுமே அது முடியும் என்று ராமனிடம் கூறினார் ராமரின் கட்டளையின் பேரில் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் அனுமன் ராவணனின் கோட்டைக்குள் முனிவர் வேடத்தில் நுழைந்தார் மண்டோதரியிடம் தந்திரமாக பேசி அந்த மந்திர அம்பு இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டார் மந்திர அம்பை கொண்டு அனுமன் பறந்து சென்ற போதுதான் மண்டோதரி தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார் மேலும் தன் கணவரின் மரணத்திற்கு தானே காரணமாகிவிட்டோமே என்று நினைத்து வருந்தினார் ராவணின் உயிரை உடலை பார்த்த பின்பு யாருக்காக இன்று என்னை நீ ஏமாற்றினாயோ அவர் ஒரு நாள் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிவார் இன்று எப்படி நான் துக்கத்தில் வாழ்கிறேனோ அதே போல நீயும் வாழ்நாள் முழுவதும் துக்கத்தில் இருப்பாய் என்று அனுமனுக்கு சாபம் அளித்தார் அவர் அளித்த சாபத்தின்படியே ராமனின் மறைவுக்கு பிறகு அனுமன் மிகவும் துயர் உற்றார் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் நவுத்துனீங்கன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் பாயிண்ட் எனக்கு வேஸ்ட் போகும் சப்ஸ்கிரைபர் சாபமே அனுமனை காயப்படுத்தியது